அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைவர் JB nadda சொல்லலாம், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் பாஜக வெல்லும் என்று. பாரத பிரதமர் Modi சொல்லலாம், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் பாஜக வெல்லும் என்று. நாளைய எதிர்பார்ப்பு Yogi Adityanath சொல்லலாம், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் பாஜக வெல்லும் என்று. இளையோரின் நம்பிக்கை நாயகன் Annamalai சொல்லலாம், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் நானூறு இடங்களுக்கு மேல் பாஜக வெல்லும் என்று. ஆனால் பாஜகவை வீழ்த்துவது ஒன்றையே குறிக்கோளாக கொண்ட எதிர்க்கட்சியான congress சொன்னால் எப்படி இருக்கும்? congress தலைவர் Mallikarjuna kharge என்ன சொல்கிறார் என கேளுங்கள்.
और लेकर आपका इतना बहुमत है, अब तो पहले तीन सौ तीस, तीन सौ चौंतीस की, अब नहीं तो चार सौ पार हो रहा है। तो तब मालूम होता ये सब Modi के कृपा से आए हैं। तालियां बजा, हाँ, पूरा Modi जी के आशीर्वाद से ही आए हैं।
இதற்கு என்ன அர்த்தம் என நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை. பாஜகவுக்கு ஒவ்வொரு தேர்தலிலும் ஏறுமுகம்தான். congress என்பது காலாவதியாகிவிட்டது. இனி அது சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிட்டால் கூட எழுச்சி பெற வாய்ப்பே இல்லை என்பதுதான் மல்லிகார்ஜுன கார்கேவின் இந்த பேச்சின் மறைமுக விளக்கம். ஆனானப்பட்ட சுமார் எழுபது ஆண்டுகளாக நாட்டை ஆண்ட காங்கிரசுக்கு இந்த நிலை என்றால் இங்கிருக்கும் சில தெருநாய்கள் Modi யை வீழ்த்துவோம், பாஜகவை நுழைய விட மாட்டோம் என ஊளையிடுவதை பார்த்தால் சிரிப்புத்தான் வருகிறது. Modi யோட மோதாதீங்கடா, சிக்கி சின்ன பின்னம் ஆகிருவீங்கன்னு சொன்னா எவன் கேட்கிறான்? பட்டால் தான் புத்தி வரும். நன்றி.